Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் வர இருக்கு. இதில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வலுவாக இருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் இது நடந்தே தீரும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய அந்த ஜோதிட தாள்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. நவக்கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அது மாற மாற நம்மளுடைய லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் அதிர்ஷ்டம் வரும், சில நேரம் ஆபத்து வரும், சில நேரம் ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில நேரம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி கிரகங்கள் எப்படியெல்லாம் பயணம் செய்தோ அதை பொறுத்து நம்ம ராசிக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ அந்த வகையில் கடைசி பத்து நாட்கள் இப்படி கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டமாக இருந்தால் அதை எப்படி தக்க வைத்து கொள்ளணும், ஆபத்தாக இருந்தால் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற கணிப்பு கரெக்டாக இருக்கும். சரி வாங்க, என்னங்கிறத வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த கடைசி பத்து நாட்கள் மிக மிக உயர்வான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான பலன்கள் இந்த பத்து நாட்கள் கிடைக்கும். நீங்கள் முன்ன பண்ண காரியங்களுக்கு இப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆக்சுவலி சில இடங்களில் வேலையில் சிக்கல்கள் வரலாம். அந்த சில இடங்களில் சிக்கல்கள் வரும்போது அதிலிருந்து எப்படி தப்பிக்கணுமோ அந்த மாதிரி செயல்படுங்க. சில இடங்களில் சவால்கள் கூட இருக்கும். அப்படிலாம் சவால் வரும்போது அதை பார்த்து பயப்படாதீங்க. அந்த சவாலை வந்து தைரியத்தோட போராடுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உத்தியோக ரீதியாக பயங்கரமான சம்பள உயர்வு வர வாய்ப்பு இருக்குது. பதவி மாற்றம் வரவும் வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு இருக்கும்போதே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வாய்ப்பில் முன்னேறி போங்க. அப்புறம் வியாபார ரீதியாக கூட விற்பனை அதிகரித்து லாபமானது கூடும். அப்படி லாபம் கூடும்போது அந்த லாபத்தை இன்னொரு இதில் இன்வெஸ்ட் பண்ணி வியாபாரத்தை பெருக்குங்க.
இந்த மாதிரி புதிய புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு ஈடுபட்டிங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் கூட குழப்பங்கள்லாம் மறைந்து சந்தோஷமானது நிலவும். அதே சமயம் பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இந்த பத்து நாட்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் இருக்குதுல்ல, அதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். அதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கிய பொறுப்பு வந்து சேரும். அந்த மாதிரி பொறுப்பு வந்து சேரும்போது அந்த பொறுப்பை மிஸ் பண்ணாமல் ஏற்று செயல்படுங்க. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் லாபம் அதிகரித்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலில் புதிய யுக்தியை கையாளுது, இதுக்கெல்லாம் ஏற்ற நேரமாக இந்த பத்து நாட்கள் இருக்கும். ஸோ அதனால் வியாபாரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்பத்தில் எப்படி பலன் இருக்குன்னா, குடும்பத்தில் பார்க்கும்போது குழப்பங்கள் எல்லாமே இந்த பத்து நாட்கள் மறையும். மெயினாக பிள்ளைகளால் உங்களுக்கு சிறப்புகள் வந்து உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே பெரியவங்க கிட்டேருந்து அன்பு கிடைக்கும். அந்த அன்பு கிடைக்கிறதுனால நீங்கள் நினச்ச காரியங்கள் நினைத்தபடியே வந்து நடக்கும். அப்புறம் பணம் ரீதியாக இந்த பத்து நாட்கள் எப்படி இருக்கணும்னா, குடும்ப தேவைக்காக பணத்தை சேகரிப்பதில் இன்ட்ரெஸ்ட்டு காட்டணும். வேறு எதுலேயும் இன்ட்ரெஸ்ட்டு காட்டக்கூடாது. பண ரீதியாக இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் எப்படி இருக்கணும்னா, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் சிறப்பும் பெருமையும் அடைந்து சந்தோஷம் பெறுவீங்க. அதனால் வரக்கூடிய வாய்ப்பை எல்லாமே பயன்படுத்திக்கணும். இது வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே புதிய முதலீடுகள் விஷயத்தில் இந்த பத்து நாட்கள் எப்படி இருக்கணும்னா, புதிய முதலீடுகள் நன்கு ஆராய்ந்து இறங்கணும். அதில் இறங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு லாபம் கிடைக்குமாங்கிறதெல்லாம் செக் பண்ணணும். அப்படி இறங்கி செயல்பட்டாதான் நினைத்த மாதிரியே நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உத்தியோகம், வியாபாரம், குடும்பம், பணம், கலைத்துறையில் புதிய முதலீடுல நீங்கள் அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் இப்படி பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப இந்த பத்து நாட்கள் விருச்சிக ராசிக்காரங்க நடந்துக்குங்க. அப்புறம் ஜோதிட ரீதியாக இந்த பத்து நாட்கள் கிரக பயிற்சி வந்து நடக்க போகுது. அதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. இந்த கிரக பயிற்சினால் நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படணும். அப்புறம் குரு வந்து எட்டில் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமை உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகும் போது அந்த தேவைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது எது ஃபஸ்ட்டு முக்கியமோ அதை அது பார்த்து பார்த்து பண்ணணும். குரு எட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் தொழில் விஷயத்தில் அடுத்தவர் பேச்சை அதிகம் நம்ப வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. புதிய முதலீடுகள் செய்யும்போது நீங்கள் யோசித்து நிதானமாக செய்ய வேண்டும். ஆக மொத்தம் இந்த பத்து நாட்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினைத்தது போல் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாளில் வந்து இருபதாவது நாளை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அதிர்ஷ்ட எண் வந்து ஒன்பது மூணு. அப்புறம் சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குன்றக்குடி முருகன். தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். அதை செய்தால் அதிர்ஷ்டமானது உங்களுக்கு அதிகம் உண்டாகும். அது என்ன பாடலுங்கிறத சொல்கிறேன். அதை பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ரத்தத்தில் ஊறுகின்ற வீரத்தை சித்தத்தில் ஏற்றி வைக்கக்கூடிய செவ்வாயே, வித்தைகளும் வெற்றிகளும் தருகின்ற வித்தகனே அருள் செய்வாய் போற்றி போற்றி. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை நீங்கள் பேப்பர் பேனா எடுத்து எழுதி வைத்துக்கோங்க. இதை டெய்லியும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கொட்டோ கொட்டோன்னு கொட்டோ. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். அதே அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் அதிகரிக்கும். இதே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருள் வரவு இந்த பத்து நாட்கள் கூடும். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு இப்படி தான் பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த பத்து நாட்கள் உங்களுடைய பலம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. எந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கக்கூடிய நண்பர்கள், எதையும் எதிர்க்கக்கூடிய துணிச்சல் மிகுந்த மனம், இது ரெண்டுமே உங்களுடைய பலமாக இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் உங்கள் பலவீனம்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். நல்ல நண்பரே எதிராக வேலை செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால இதில் உஷாராக இருக்கணும். இதுதான் உங்கள் பலவீனம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மெயினாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். வாகனங்கள் ஓட்டும்போது, சாலையை கடக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளோட அதிக நேரத்தை செலவிட வேண்டும். தொல்லை தரக்கூடிய நண்பர்களிடம் ஒதுங்கி இருக்க வேண்டும். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு மொத்தமாக இந்த பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.